நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் 4 எக்ஸாம்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? தமிழ்ல தினம்தோறும் ஒரு 50 கேள்விகளை ப்ரீவியஸா கேட்கப்பட்ட கேள்விகள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான 50 கேள்விகளை பார்க்கலாம். ஓகேங்களா? கதிர் கூட்டல் ஈன சேர்த்து எழுதுக. இரு கூட்டல் ஈ என்னவா மாறும்? ரீயா மாறும். அப்போ கதிரீன. ஓகேங்களா? கதிர் கூட்டல் ஈன என்ன வரும்? கதிரீன. ஓகேங்களா? அடுத்ததா அருந்துணை. ஓகேங்களா? அருந்துணை பிரிச்சா என்ன வரும்? அருமை கூட்டல் துணை. ஓகேங்களா? அருமை கூட்டல் துணைன்னு ஒரு அரு கூட்டல் துணைன்னு எழுதிடக்கூடாது. ஓகேங்களா? அருமை கூட்டல் துணை. அருந்துணையை பிரிச்சுனா அருமை கூட்டல் துணை. அடுத்ததா என் தமிழ்னா. ஓகேங்களா? இது நிறைய எக்ஸாம்ஸ்ல இதை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என் தமிழ்னா இதை பிரிச்சா என்ன வரும்? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. ஓகேங்களா? அடுத்ததா சரியான நிறுத்த குறிகளை அறிக. பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கேள்விகள் தொடர்ந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகவே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என் தமிழ்னா. ஓகேங்களா? நிறைய எக்ஸாம்ல ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகல வரப்போற எக்ஸாம்ல மேக்சிமம் 3 சொற்கள் இருக்கிற மாதிரியானதான் பிரிக்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க, சேர்த்து எழுதுற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால எங்கெங்கெல்லாம் இது மாதிரி வருதோ கொஞ்சம் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா சரியான நிறுத்தற்குறிகளை தருக. தமிழ் மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இல்ல. ஓகேங்களா? சீர்மை எஸ் கரெக்டா தான் இருக்கு. ஏன்னா இங்க ஒரு கமா வந்திருக்கு, இங்க வரக்கூடாது. ஓகேங்களா? இனிமை வளமை நம்ம முடிக்கிறதுக்கு முன்னாடி இங்க வரக்கூடாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். ரெண்டாவது ஆப்ஷன்ல என்னன்னா இங்க ஒரு கமா போட்டுட்டு இருக்காங்க. சோ இப்படி வரக்கூடாது. ஓகேங்களா? இந்த ரெண்டு இடத்துல வரணும். லாஸ்ட் ஓகேங்களா? லாஸ்டா நம்ம ஒரு இப்ப அறம் பொருள் இன்பம் சொல்றோம்னா அறம் பக்கத்துல வரணும். ஓகேங்களா? பொருள் பக்கத்துல வரணும். ஓகேங்களா? பொருள் பக்கத்துல கமா வரணும். ஆனா இன்பம் முடிச்சுட்டு இன்பம் பக்கத்துல கமா வரக்கூடாது. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்த ஆப்ஷன்ல பாருங்க கமாவே இல்லை. ஓகேங்களா? அடுத்த ஆப்ஷன்ல பாருங்க தமிழ் மொழி பக்கத்துல ஒரு கமா போட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ, தமிழ் மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எதிர் சொல்லை எடுத்து எழுதுக தூற்றும்படி. ஓகேங்களா? நீங்க அவசரப்பட்டு சொற்பொருள் கேட்டிருக்காங்க. தூற்றும்படினா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இகழும்படின்னு வச்சிருக்காங்க. ஆப்ஷன் ஏல எடுத்துட்டு போய் ஷேர் பண்ணிட கூடாது. ஓகேங்களா? தூற்றும்படிக்கான எதிர் சொல் என்னன்னா போற்றும்படி. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. உங்களை கன்ஃபியூஸ் பண்ணணும். நீங்க எடுத்த உடனே ஆன்சர் இதை போடணும் தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே சொல் பொருளை வச்சிருவாங்க எதிர் சொல்ல பொறுத்த வரைக்கும். அதனால எதிர் சொல் கேட்கறாங்களா இல்ல சொற்பொருள் கேட்கறாங்களான்னு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா?
அடுத்ததா இந்த கொஸ்டினை பாருங்க. இது கொஞ்சம் வினோதமான ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா? பாருங்க, புல் பறவை. ஓகேங்களா? புல்னா பறவை. ஓகேங்களா? அடுத்ததா புல்லுக்கு புல்லுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, பறவை பறப்புது. ஓகேங்களா? இந்த மூன்று சொற்களும், ஓகேங்களா, இந்த மூன்று பேரும் என்னன்னா பறவையை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? ஆனா இந்த நான்காவது பேர் மட்டும் என்னன்னா பனி பனின்னு. ஓகேங்களா? பனினா நம்ம என்ன சொல்லுவோம்? பெய்யற பனி. ஓகேங்களா? அந்த பனி, பனினா வேலை, இதை சொல்லுவாங்களா? அப்போ இது மட்டும் தான் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மூணு என்னன்னா பறவைகள், அதை பத்தி சொல்றதால தவறான இணை, பொருந்தாத இணை எதுனா இதுதான். ஓகேங்களா? கொஞ்சம் கேள்வி புரியாத மாதிரி தான் இருக்கு இந்த கேள்வி. ஆன்சர் இதுதான். அதில் அடுத்ததா பாருங்க, இதில் தவறான இணை எது? ஓகேங்களா? போற்றார், போற்றார்னா பகைவர், கிளைனா உறவினர். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட். போற்றார்னாலும் பகைவரும் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்ததா அளந்தவர் வறியவர், இதுவும் கரெக்ட். பேதையர் அப்படின்னா அறிவுடையவர் என்பதே தவறான இணை. அப்ப ஆன்சர் என்னன்னா தவறான இணை எதுனா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? இந்த மாதிரியும் தவறான இணை கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகேங்களா? சந்திப்பிழையை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுல ஏற்கனவே சந்திப்பிழை கொஞ்சம் கஷ்டம். அதுலயும் பாருங்க 4 கொடுத்துட்டு இதுல எது எது கரெக்ட்னு வேற கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சரை பார்ப்போம். முல்லைக்கு தேர் தந்து. ஓகேங்களா? முல்லைக்கு கூ பக்கத்துல இத்து வர்ணமானா வரணும். ஓகேங்களா? கூ பக்கத்துல இத்து வரணும். தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ். ஓகேங்களா? விட கத்தும் இப்பு வரணும். விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி. அப்போ ஃபர்ஸ்ட் கரெக்ட். ரெண்டாவதுல இங்க விட பக்கத்துல இப்பு இல்ல. ஸோ இந்த ரெண்டாவது ஆப்ஷன் வராது. அடுத்ததா பாருங்க, புலவரின் சொல்லுக்காக, புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான். ஓகேங்களா? துணிந்தான் உமன வள்ளல். ஓகேங்களா? இதுல எது கரெக்ட்னு பார்த்தோம்னா அடுத்த ஆப்ஷன் பாருங்க, புலவரின் சொல்லுக்காக. ஓகேங்களா? சொல்லுக்காக அது பக்கத்துல இத்து வரணும். ஓகேங்களா? இந்த கா பக்கத்துல என்ன வரணும்? இத்து வரணும். ஸோ நாலாவது ஆப்ஷன் கரெக்ட். அப்ப ஆன்சர் என்ன? 1 மற்றும் 4 சரி. ஓகேங்களா? ஆன்சர் இதுதான். அடுத்த கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? இது 9ஆம் வகுப்பு புத்தகத்துல, தமிழ் புத்தகத்துல இருக்கும். ஓகேங்களா? தமிழ்ல 3. ஓகேங்களா? 3ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மலையாளத்துல 3 என்ன சொல்லுவாங்கன்னா 3 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? துளு மொழியில மூஜி, இதுவும் கரெக்டு. தெலுங்குல மூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மூடு. இந்த முரு என்பது கன்னட மொழி. கன்னட மொழியில 3க்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா மூறு. ஓகேங்களா? கன்னடத்துலதான் மூறு, தெலுங்குல மூடு என்பதே சரி. ஓகேங்களா? அப்போ பொருந்தாத சொல், தப்பா இருக்கிற பேர் எதுனா இதுதான். ஓகேங்களா? பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் டி தெலுங்கு மூறு. ஓகேங்களா? அடுத்ததா மரபு பிழைகள், தொகை மரபு. ஈஸியா எல்லாரும் ஆன்சர் பண்ணிடுங்க. மரபு பிழையற்ற இணை எது? ஓகேங்களா? சொல்லுடன் பொருந்துற இணை எது? ஓகேங்களா? ஆட்டு, ஆடு என்ன வரும்? ஆட்டு மந்தை.
ஓகேங்களா? அடுத்ததா மரபு பிழையை நீக்குக. ஓகேங்களா? இதுவும் எளிமையா எல்லாரும் ஆன்சர் பண்ணிடுங்க. மரபு மயில் கட்ட குயில் பாடியது என்ன வரும்? மயில் அகவும். ஓகேங்களா? மயில் அகவ குயில் கூவியது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? குயில் கூவும் மயில் அகவும். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? தெசிஸ் ஆய்வறிக்கை, இதுவும் தவறு. இன்டலெக்சுவலும் தவறு. என்னன்னா சேம்பர் அறை, இதுதான் சரியான விடை. ஆப்ஷன் சி சேம்பர் அறை. சேம்பர்னா அறை என்பதே சரியான தமிழ் சொல். ஓகேங்களா? அடுத்ததா ஒளிமரபு பிழைகளை திருத்துக. அலரும் மயிலும், இப்பதான் பார்த்தோம். மயில் என்ன பண்ணும்? அகவும். ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன்ல அகவும் இருக்கு. ஓகேங்களா? டேஷ் ஆந்தையும், ஆந்தை என்ன பண்ணும்? அலரும். அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அலரும், அகவும் அலரும். அடுத்ததா சேவல் என்ன பண்ணும்? கூவும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் அகவும் அலரும் கூவும். அடுத்த கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. பனி பனி. ஓகேங்களா? பனினா என்ன? குளிர்ச்சி. ஓகேங்களா? குளிர்ச்சின்னு வரும். இந்த பனினா என்னன்னா வேலை. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தோட எந்த பகுதியை குறிக்கிறது? ஓகேங்களா? 10ஆம் வகுப்புல முதல் பாடத்திலே இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்டே இதுதான் கொடுத்துருப்பாங்க. அடிவகை, அடிப்பகுதி. தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு, இது எல்லாமே அடிப்பகுதியை குறிக்கும். ஃபர்ஸ்டாவே இதுதான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அரும்பு, வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? 6ஆம் வகுப்பு புத்தகத்துல பூவோட 7 நிலைகள் கொடுத்து அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்னு 7 நிலை கொடுத்துருப்பாங்க. அதுவே நீங்க 10ஆம் வகுப்பு புத்தகத்துல ஒரு 4 தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது என்ன வகைனா எதனை குறிக்கிறதுனா பூவோட நிலைகளை குறிக்கிறது. போது, அரும்பு, வி, செம்மல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தானா. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஞா இருக்கு, அப்போ ஞா தான் ஃபர்ஸ்ட் வரும். ஞாக்கு அடுத்து தா. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் செகண்டு, அடுத்ததா தா நா. ஓகேங்களா? 3 4. அப்போ ஞாயிறுன்னு வர ஆப்ஷன் இருக்கா? ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. ஓகேங்களா? ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, இது தாவரிசை. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? தம்பி. ரெண்டாவது தாமரை. ஓகேங்களா? அடுத்ததா தீக்குச்சி. ஓகேங்களா? தம்பில ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. தம்பி, தாமரை, தீக்குச்சி. ஓகேங்களா? ஈஸியா நம்ம ஆன்சரை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேங்களா? 2 3 கொடுத்துட்டு 4வது 5வது மாத்தினாதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். மற்றபடி இந்த டைம் கொடுத்த இந்த மாதிரி கொடுத்தா ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தாத்தா, தி, தூ, தை. ஓகேங்களா? அடுத்ததா பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? சேலம் மாங்கனி நகரம். ஓகேங்களா? சிவகாசி முத்து நகரம்னு கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி தான் முத்து நகரம். அப்போ பொருந்தாத சொல் எதுனா இதுதான். திருவண்ணாமலை தீப நகரம், இதுவும் கரெக்டு. மதுரை தூங்கா நகரம், இதுவும் கரெக்டு. அப்ப பொருந்தாத சொல், பொருந்தாத இணை எதுனா சிவகாசி முத்து நகரம். அடுத்ததா அகரவரிசைப்படி திரும்பவும் அகரவரிசைக்கு வந்துட்டாங்க. கண் சுடர் சிவப்பு கௌதாரி. ஓகேங்களா? காவரிசை, அடுத்ததா சாவரிசை. ஃபர்ஸ்ட் காவரிசையில கண் வரும், அடுத்ததா கௌதாரி. அப்ப கண் கௌதாரி, அடுத்ததா சிவப்பு, அடுத்ததா சுடர் வரும். ஆப்ஷன் இருக்கா?
ஆப்ஷன் பி கண் கௌதாரி சிவப்பு சுடர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியான தொடர் எது? இது பல முறை கேட்டுட்டாங்க இந்த கொஸ்டின். ஓகேங்களா? கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஓகேங்களா? புத்தகத்தில் இருக்கு இந்த கொஸ்டின், அதனால்தான் பல முறை கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், விடை வகையை கண்டறிக. இந்த கொஸ்டினை நம்ம பல முறை பார்த்துட்டோம். ஓகேங்களா? இந்த விடை வகைகளை பொறுத்த வரைக்கும் கேட்ட கொஸ்டினே தான் திரும்பவும் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன். ஓகேங்களா? மறுத்து கூறுறது மறை விடை. விடை வகையை கண்டறிதல். பாடம் படிக்கிறாயா என்ற வினாவிற்கு படிக்காமல் இருப்பேனா? ஒரு கொஸ்டினுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு கொஸ்டின் கேட்கறது, ஆன்சர் சொல்ல சொன்னா இன்னொரு கொஸ்டின் கேட்கறது. ஓகேங்களா? அப்படின்னா என்னன்னா வினா எதிர் வினாதல் விடை. ஓகேங்களா? வினா எதிர் வினாதல் விடை. இதுவும் நம்ம பல முறை சொல்லிட்டோம். ஓகேங்களா? மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. இது என்ன பண்ணோம்? விடைக்கேற்ற வினாவை அமைக்கணும். தானே இயங்குவது தானியங்கியா? வராது. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானியங்கி இருக்கிறதா? இதுவும் வராது. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக இயங்கும் இயந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதுதான் ஆன்சர். என்னன்னு அழைக்கப்படுது? தானியங்கின்னு அழைக்கப்படுது. அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நகமும் சதையும் போல. நகையும் சதையும் போலனா ஒற்றுமையாக இருக்கிறது. அப்ப ஆன்சர் ஒற்றுமை. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஸ்டாம், ஸ்டாம்னா புயல். ஓகேங்களா? டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. ஓகேங்களா? டொர்னாடோனா சூறாவளி. அப்போ சரியான இணை எதுனா டொர்னாடோ சூறாவளி. ஓகேங்களா? சீ பிரீஸ் அப்படின்னா கடற்காற்று. ஓகேங்களா? அப்படியே மிங்கிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஷஃபிள் பண்ணி இது எடுத்தாங்க அதை எடுத்து இங்கன்னு போட்டுருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னா டொர்னாடோ சூறாவளி. ஓகேங்களா? அலுவல் சார்ந்த கலை சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. பாருங்க, அலுவல் சார்ந்த கலை சொற்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க? தவறான இணையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஹியூமானிசம் மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பாரம்பரிய இல்லை. ஓகேங்களா? பாரம்பரிய எல்லை. ஓகேங்களா? இதுல இந்த கல்ச்சுரல் பவுண்டரிஸ் என்பதுதான் அலுவல் சார்ந்த கலை சொல்ல தவறான இணை. ஓகேங்களா? கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு. அப்ப ஆன்சர் என்ன? அலுவல் சார்ந்த கலை சொற்கள்ல தவறானது எதுனா இந்த கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பாரம்பரிய எல்லை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், விடை வகைகள். உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். இதையும் நம்ம பல முறை பார்த்துட்டோம். என்ன விடை? இனமொழி விடை. ஓகேங்களா? அடுத்ததா நிறுத்தற்குறிகளை அறிதல். ஓகேங்களா? நம்ம இருக்கிற டாபிக்லே கடினமான டாபிக் தமிழ்ல ஒன்னு சந்திப்பிழை, இன்னொன்னு இந்த நிறுத்தற்குறி. ஓகேங்களா? பாருங்க, கூரன் இங்கு வந்தாளா. ஓகேங்களா? இப்போ வந்தாளா பக்கத்துல கொஸ்டின் மார்க் வரணும். அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? ஓகேங்களா? அப்போ இங்கேயும் கொஸ்டின் வரணும். அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட்.
ஓகேங்களா? பாருங்க, கூரன் இங்கு வந்தாளா, பக்கத்துல ஒரு கொஸ்டின் மார்க், அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? ஓகேங்களா? இங்க ஒரு கொஸ்டின் மார்க். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நிறுத்தற்குறிகளை அறிதல். ஓகேங்களா? நிறுத்தற்குறிகள் எது சரியானது? சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். ஓகேங்களா? இங்க போய் கொஸ்டின் மார்க் வரலாங்களா? புல் ஸ்டாப் பண்ணா வரலாம். ரெண்டாவது பாருங்க, உயர்திணை அக்ரிணை என இருவகை திணைகளை அறிவோம். இதுதான் ஆன்சர். இல்ல உயர்திணை பக்கத்துல கமா, அக்ரிணை பக்கத்துல கமா இல்ல. ஓகேங்களா? அப்போ ஏன்னா இருவகை திணைகளை அறிவோம். அப்போ ஆன்சர் இதுதான். பாகற்காய் கசப்பு சுவை உடையது. ஓகேங்களா? இங்கே என்ன வரணும்? புல் ஸ்டாப் வரணும். தமிழ் மொழி பேசவும் படிக்கவும். ஓகேங்களா? இங்க ஒரு கமா வரணும். ஓகேங்களா? அப்போ இதுவும் ஆன்சர் இல்ல. ஆன்சர் ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? உயர்திணை அக்ரிணை என இரு வகை திணைகளை அறிவோம். அடுத்த கொஸ்டின், அடிக்கோடிட்ட சொல்லின் எழுத்து வழக்கத்தை தேர்ந்தெடு. வயிற்றுக்கு கஞ்சி ஊத்தி நாமும் குடிப்போம். வயிற்றுக்கு அப்படின்னா என்ன வரும்னா வயிற்றுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனை பார்க்காம, ஓகேங்களா, டி ஆப்ஷனை பார்க்காம ஏவே கரெக்டா இருக்குன்னு போட்டுருக்கூடாது. ஓகேங்களா? வயிற்றுக்கு இரு நடுவுல வரணும். அப்ப ஆன்சர் வயிற்றுக்கு என்பதே சரியான விடை. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு, நீங்க சொன்ன இடத்துல தானே. ஓகேங்களா? என்ன வரும்? நீங்க சொன்ன இடத்தில் தான் அண்ணே. ஓகேங்களா? நீங்க சொன்ன இடத்தில் தான் அண்ணே. ஓகேங்களா? நீங்க சொன்ன இடத்தில் தான், இடத்துலதான் இருக்கு. ஸோ இடத்தில் தான் அண்ணே என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின், சரியான வினா சொல்ல. இதுவும் நம்ம நிறைய முறை பார்த்துட்டோம். ஆழ்வார்கள் எத்தனை பேர்? இந்த கொஸ்டினை ரிப்பீட்டடா நிறைய முறை கேட்டிருக்காங்க. அடுத்ததா சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, சரியான வினாச்சொல்லோடு இருக்கு. அடுத்ததா பாருங்க, நெல்லையப்பர் கோவில் எங்கு ஆனதுன்னு இருக்கு, கற்களால் ஆனதுன்னு இருக்கு, பெருஞ்சுவர் உள்ளதுன்னு இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லயே வினா சொல்லோட கரெக்டான சொற்றொடர் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அழைப்பு மணி டேஷ் கயல்விழி கதவை திறந்தாள். அழைப்பு மணி ஒலித்தது, கயல்விழி கதவை திறந்தார். இது கரெக்டா மேட்ச் ஆகல. அதே இது பாருங்க, அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். அப்போ இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின். ஓகேங்களா? கொஞ்சம் நீங்க கொஞ்சம் இல்ல ரொம்பவே யோசிக்கணும். ஓகேங்களா? பாருங்க, பொறுத்துக அடியகரம் ஐயாதல். இத நம்ம மேட்ச் பண்ணோம். ஓகேங்களா? அடியகரம் ஐயாதல், எதுல அடியகரம் ஐயாகும்னு பார்த்தோம்னா இந்த பசுங்கூழ் பைங்கூழ். ஓகேங்களா? இதை நம்ம பிரிச்சு எழுதுனா என்னன்னு எழுதுவோம்? பசுமை கூட்டல் கூழ்னு எழுதுவோம். ஓகேங்களா? பசுமை கூட்டல் கூழ்னு எழுதுவோம். ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்னா ரூல்ஸ் படி, ஓகேங்களா, ஈறு போதல் அப்படின்ற ரூல்ஸ் படி என்ன போகும்னா மை போயிடும். ஓகேங்களா? மை போனதுக்கு அப்புறம் அடியகரம் ஐயாகும். அடியகரம் ஐயாகி பைசு கூட்டல் கூழு மாறும். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு 3. ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, முன்னின்று மெய்த்திரிதல். இன்னும் இதுக்கு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ரூல்ஸ் படி நம்ம பார்த்தோம்னா இதுவே ஒரு பெரிய கிளாஸா போட வேண்டியதா இருக்கும். ஓகேங்களா? நமக்கு அந்த அளவுக்கு டீப்பா தேவையில்லை. நம்ம வேணும்னா இதுக்காக ஒரு நாள் எக்ஸாமுக்குள்ள என்னால முடிஞ்சா, ஏன்னா நிறைய ரூல்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஈறு போதல் இருக்கு, இனமிகள் இருக்கு, உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டோடும் இருக்கு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் என்னன்னா விதிகள். இந்த விதிகள் படி இது புணரும். ஓகேங்களா? இது நம்ம தனியா கிளாஸே பார்க்கணும். ஓகேங்களா? இப்போதைக்கு நமக்கு நேரம் இல்லை. ஸோ நம்ம ஜஸ்ட் என்னன்னா என்ன அப்படின்ற ஒரு இது மட்டும் பார்த்துக்கணும். அடுத்ததான் முன்னின்ற மெய் திரிதல். இது என்ன வரும்னு பார்த்தோம்னா செங்கதிர். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவதுக்கு என்ன? ஒண்ணு. ரெண்டு ஆப்ஷனும் பாருங்க ஒண்ணுன்னு இருக்கு. செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர்னு பிரிப்போங்களா? செம்மை கூட்டல் கதிர்னு பிரிப்போம். இதுவும் ஈறுபோதல் விதிப்படி என்ன ஆயிடும்னா செம் கூட்டல் கதிர்னு மாறிடும். செம் கூட்டல் கதிர்னு மாறிடும். முன்னின்ற மெய், ஓகேங்களா, மெய் திரிஞ்சு என்னவா மாறிடும்னா செங்கதிரா மாறிடும். ஓகேங்களா? அதனாலதான் இது முன்னின்ற மெய் திரிதலுக்கு செங்கதிர். அடுத்ததா பாருங்க ஆதி நீடல். ஆதி நீடல், ஆதி நீடல்னா காரிருள். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா? இது எப்படி புணரும்னா காரிருள நம்ம எப்படி பிரிப்போம்? கருமை கூட்டல் இருள்னு பிரிப்போம். ஓகேங்களா? இதுலயும் மை இருந்தா ஈறுபோதல் அப்படின்ற விதிப்படி மை கெட்டுரும். ஆதி நீடல் படி கா வந்து நீண்டு காரு கூட்டல் இருள்னு மாறும். ஓகேங்களா? அடுத்ததா என்ன ஆகும்னா உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டோடும்னு இந்த கா வந்து ரூ வந்து காராக மாறும். கார் கூட்டல் இருள்னு மாறும். அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த விதிப்படி என்ன ஆகும்னா இரு கூட்டல் ரி ஈ, ஓகேங்களா, இரு கூட்டல் ஈ ரீயாக மாறும். காரிருள் அப்படின்னு புணரும். ஓகேங்களா? இதுதான் விதி. பட் இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னா இதுவே மணிக்கணக்கா போகும். ஓகேங்களா? நம்ம ஜஸ்ட் என்னால முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா சொல்லிடுறேன். அடுத்ததா இனமிகள். ஓகேங்களா? இனமிகள், இனமிகள் கொஞ்சம் ஈஸி தான். பெருங்கொடை. ஓகேங்களா? நம்ம பிரிச்சா என்னன்னு பிரிப்போம். பெருங்கொடைய பெருமை கூட்டல் கொடைன்னு பிரிப்போம். ஓகேங்களா? இதுவும் எப்பவும் போல மை வந்தாலே என்ன ஆயிடும்னா ஈறு போதல்ன்ற விதிப்படி மை கெட்டுடும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரு கூட்டல் கொடை. ஓகேங்களா? பெரு கூட்டல் கொடைன்னு வரும். ஓகேங்களா? இது என்ன ஆகும்னா இனமிகள் விதினா என்னன்னா இணை எழுத்து இருக்குங்களா? அப்போ இந்த கா, ஓகேங்களா, கா வரிசை காக்கு இணையான மெய்யெழுத்து எதுன்னு பார்த்தோம்னா, ஓகேங்களா, மெய்யெழுத்து என்ன வரும்? கசட தபர. ஓகேங்களா? இணை எழுத்து நம்ம படிச்சிருப்போம். கசட தபர என்னென்ன நம்ம, ஓகேங்களா, இதுதான் என்னன்னு சொல்லுவோம், இணை எழுத்துன்னு சொல்லுவோம். அப்போ இந்த காக்கு இணை எழுத்து என்னன்னா இங்கு. ஓகேங்களா? இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இன்ன இப்பு, இது எல்லாத்துக்கும் புள்ளி வருங்களா? அப்போ இந்த இக்குக்கு இணை எழுத்து என்னன்னா இங்கு. ஓகேங்களா? அப்போ இது பெருங்கொடை அப்படின்னு புணரும். ஓகேங்களா? பெருங்கொடை அப்படின்னு இது புணரும். ஓகேங்களா? அப்போ இது என்ன வரும்னு பார்த்தோம்னா இனமைகளுக்கு பெருங்கொடை. அப்ப ஆன்சர் 3142. ஓகேங்களா? இது இன்னும் நம்ம டீப்பா கூட சொல்லலாம், பட் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இப்போதைக்கு நேரம் இல்லை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிக. விதி வீதி. ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும். விதி, விதினா என்னன்னு பார்த்தோம்னா வரி விதிக்கிறது. ஓகேங்களா? ஏதோ ஒண்ணு விதிக்கிறது. ஓகேங்களா? தடை விதிக்கிறது கூட சொல்லலாம். ஓகேங்களா? தடை விதிக்கிறது கூட வரலாம். ஆனால் பாருங்க, வீதிக்கு தெரு தான் கரெக்டா இருக்கும். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட், வரி விதித்தல் தெரு. அடுத்ததா பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? மன்னனும் மாசார கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். இந்த கேள்வி நமக்கு முக்கியம், ஏன்னா இது ஔவையார் பத்தி வருது. ஓகேங்களா? ஔவையார் நம்ம சிலபஸ்ல இருக்காங்க. இப்பாடலை பாடியவர் ஔவையார். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இவ்வடிகள் ஆத்திச்சூடியில் இடம்பெற்றுள்ளன. ஓகேங்களா? இது ஆத்திச்சூடியில இடம்பெறல. ஓகேங்களா? மன்னனும் மாசார கற்றோனும் சீர்தூக்கின் என்பது ஆத்திச்சூடி வரி அல்ல. ஸோ ஆன்சர் என்னன்னா 1 2 சரி. ஓகேங்களா? 1 2 சரி, 3 மட்டும் தவறு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவிமரபாக கொண்டிருந்தனர். முத்தொள்ளாயிரம் சேரன், சோழன், பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக எடுத்துரைக்கிறது. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஓகேங்களா? நாட்டின் வளத்தை பாடுவதை தான் புலவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க? கவிமரபாகவே கொண்டிருந்தாங்க. அப்ப ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. ஓகேங்களா? கூற்று இரண்டும் சரி. அடுத்ததா பாருங்க, சொல்லுக்கு இணையான பொருள் தருக. ஓகேங்களா? காமம், வெகுளி, மயக்கம். காமம்னா என்னன்னா ஆசை. ஓகேங்களா? வெகுளி அப்படின்னா சினம். ஓகேங்களா? மயக்கம் அறியாமை. அப்ப ஆன்சர் ஆசை, சினம், அறியாமை. ஊழி. ஓகேங்களா? சொற்பொருளே வரும். ஊழினா என்ன? யுகம். பொருத்தமான விடை அளிக்க. நீ வந்தேன், நீ வந்தேன் என்ன இருக்குங்களா? நாளை வந்தாய் இதுவும் வராது, நாளை வந்தேன்னு வராது, நீ வந்தாய் என்பது பொருத்தமான விடை. அடுத்ததா சரியான கூட்டு பெயர். யானை என்ன வரும்? யானை கூட்டம். யானை கூட்டம், யானைகள்னு கொடுத்துருக்காங்க, இது வராது. ஓகேங்களா? கூட்டு பெயர்னா யானை கூட்டம். முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல் வராது. தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் தொன்மையான வீர விளையாட்டு தமிழர்களின் ஏறு தழுவுதல் இதுவும் வராது. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல், இதுதான் சரியான விடை. சரிங்களா? படிக்கும் போதே நமக்கு பொருள் விளங்குது. அடுத்த கொஸ்டின், சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம் கருணை. 4 1 2 3 ஆன்சர் 4 1 2 3. சரிங்களா? எளிமையான கொஸ்டின் தான். அடுத்ததா இந்த கொஸ்டினை பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்குக. சூரியன் உதித்தான். ஓகேங்களா? சூரியனை என்ன சொல்லியிருக்காங்க? உதித்தான்னு ஆண் பால்ல எடுத்துட்டு போய் சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? இது தவறு. நானும் அவனும் வந்தேன். ஓகேங்களா? வந்தோம்னு வரணும், வந்தேன்னு வந்திருக்கு. மந்தையில் மேய்ப்பார்கள் வந்தார்கள். ஓகேங்களா? இதுவும் என்ன வரும்? தவறு. ஓகேங்களா? அப்போ சரியான இணை எதுங்க பாருங்க, மாலையில் சூரியன் மறைந்தது. ஓகேங்களா? இப்ப ஆன்சர் இதுதான். அடுத்த கொஸ்டின், ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கின்றார்கள். கபிலன் என்பது ஒருமை. ஒரே ஒரு கபிலன் அவரை பத்தி தான் பேசுறாங்க. சோ லாஸ்ட்லயும் ஒருமையில முடியணும். ஆப்ஷன் பி பாருங்க, கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகேங்களா?
அப்போ ஆன்சர் கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 40 கேள்விகள். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 40 இல்ல 50 கேள்விகளே வரும். ஓகேங்களா? 50 கேள்விகள் கிட்ட பார்த்துட்டோம் டீட்டெயில்டாவே. ஒரு 2 கேள்விகள் மட்டும் லாஸ்ட் வீடியோல போயிடுச்சு போல. ஓகேங்களா? 48 கேள்விகள். ஓகேங்களா? டீட்டெயில்டா பார்த்துட்டோம். கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.